விருந்து village health food ஸ்டைலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அனைவருக்கும் village health food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 10 கிலோ கிடாக்கறியை வச்சு நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் கல்யாண வீட்டு நிகழ்ச்சியில எப்படி மட்டன் குழம்பு இருக்குமோ அதே மாதிரி வந்து மட்டன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போறோம். காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப 10 கிலோ கிடாக்கறியை வச்சு மட்டன் குழம்பு தயார் பண்ணி போடுவோமா காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல்ல. பாருங்க, அப்போ நல்லா தேங்காய் வந்து கடுமையாக உடைச்சிக்கிட்டு இருக்காப்புல. மட்டன் குழம்பு தயார் பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக எண்ணெய் 1/4 லிட்டர் ஊற்றிக்கிறேன்.
என்ன
நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயமும் அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கணும். இப்போ
சேர்த்த வெங்காயத்தை நல்லா பொன்னரமாக நல்லா வதக்கிக்கிட்டோம் எண்ணெயில்.
பருப்பு 1/4 கிலோ, வேர்க்கடலை 1/4 கிலோ, பொட்டுக்கடலை 1/4 கிலோ, சோம்பு 100, பட்டை வகைகள் 10 கிராம், ஏலக்காய் 10, கிராம்பு 10 சேர்த்து அப்படியே எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கலாம். அப்படியே மட்டன் குழம்பு நல்லா கெட்டியாகவும் அதே போல் மணத்துக்காகவும் ருசிக்காகவும் 5 தேங்காயை நல்லா உடச்சி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ எண்ணெயில் சேர்த்து வதக்கு வதக்கணும் வதக்கணும். இப்போ சேர்த்த தேங்காயை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். 1/4 கிலோ தக்காளி பழம், 10 பச்சை மிளகா, 1/4 கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா தண்ணியில் அலசி நறுக்கி இப்போ வதக்கின தேங்காயோட சேர்த்து அப்படியே இதையும் கிண்டு கிண்டு நல்லா கிட்டுறப்ப. நண்பர்களே, நம்ம சேர்த்த மசாலாவை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இனிமேல் நம்ம ஆற வச்சு கிரைண்டரில் வந்து நல்லா மை போல் நல்லா அரைச்சிக்கிற போகிறோம். இப்போ மட்டன் குழம்புக்கு நமக்கு தேவையான தேங்காய் மசாலாவை நல்லா கிரைண்டரில் நல்லா பாருங்கள், மை போல் நல்லா அரைச்சிக்கணும். இதே மாதிரி அரைச்சிக்கணும். 10 கிலோ கிடாக்கறியை எண்ணெயில் நம்ம வதக்கி நம்ம சேர்த்தா தான் கிடாக்கறி மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அதுக்காக பாத்திரம் வச்சுக்கிறேன். எண்ணெயில் மட்டனை வதக்கி செஞ்சாதான் அந்த காரைக்குடி செட்டிநாட்டு மட்டன் குழம்பு அப்படி இருக்கும்.
பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 லிட்டர் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தையும் 1/4 கிலோ பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்க வதக்க நல்லா வதக்கணும். இப்போ 1/4 கிலோ தக்காளி பழத்தை நறுக்கி 10 பச்சை மிளகாயை கீறி அப்படியே சின்ன வெங்காயத்தில் சேர்த்து அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறேன். இப்போ அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையையும் அதே போல் இஞ்சி பூண்டு விழுதுகள் அரைச்சது 3 கரண்டியை சேர்த்து அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்குறேன். இப்போ பச்சை வாடை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகளை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டோம். 10 கிலோ கிடாக்கறியை நல்லா பச்சை தண்ணியில் நல்லா அலசி இப்போ சேர்த்துக்குவோம். எண்ணெயில் சேர்த்த கிடாக்கறியை அப்படியே எண்ணெயில் சுருள சுருள அப்படியே கிண்டி அப்படியே நல்லா வதக்குறோம். அப்படியே மஞ்சள் தூள் 25 கிராம் சேர்த்துக்கிறோம். சேர்த்த மஞ்சள் தூள் அப்படியே கிடா கறியில் அப்படியே பரட்டு பரட்டு நல்லா பெரட்டி விட்டு அப்படியே கிடாக்கறி அப்படியே எண்ணெயில் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மூடி போட்டுக்கோ. இப்போ எண்ணெயில் வதக்கின கிடாக்கறி நல்லா மூடி போட்டு எண்ணெயிலே நல்லா வேக வச்சுட்டான். தேவையான அளவு பச்சை தண்ணி ஒரு 10 லிட்டரு சேர்த்துக்குவோம். சேர்த்த பச்சை தண்ணியை நல்லா அப்படியே கிடாக்கறியில் அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்றப்ப. நம்ம எவ்வளோதான் இஞ்சி பூண்டு நம்ம சேர்த்தாலும் நல்லா கிடாக்கறி நல்லா வேக வைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் கொட்டாச்சி சேர்த்தா தான் கிடாக்கறி அப்படி பஞ்சு போல இருக்கும். அதுக்காக 3 கொட்டாச்சி இப்போ வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம பச்சை தண்ணியில சேர்த்த கிடாக்கறி நல்லா 50% நல்லா வெந்துருச்சு. நேரத்தில் கல்லுப்பு சேர்த்தாதான் அந்த கிடாக்கறியில வந்து கல்லுப்பு வந்து சாரும். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கிடாக்கறி நல்லா 75% நல்லா வெந்துருச்சு. மசாலாலாம் சேர்த்து ஒரு தாளிப்பு ஒன்று இருக்கு, அதுக்காக வந்து இப்போ தாளிச்சிருவோம். மசாலாலாம் சேர்த்து பண்ணாதான் அந்த கிடாக்கறி குழம்பு அப்படி இருக்கும்.
பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 லிட்டர் எண்ணெயை சேர்த்து
நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு 2 தேக்கரண்டி, பட்டை வகைகள் 10 கிராம், மிளகு 1 தேக்கரண்டி, ஏலக்காய் 10, கிராம்பு 10 சேர்த்து
சோம்பு பட்டை வகைகள் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அதோட 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 1/4 கிலோ பெரிய வெங்காயம், அதோட கருவேப்பிலையை சேர்த்து
எண்ணெயில வெங்காயத்தை வதக்கு வதக்குன்னு வதக்கி கீர்ன பச்சை மிளகாய் 10 சேர்த்து அதோட இஞ்சி பூண்டு விழுதுகளை
3 கரண்டி சேர்த்து அப்படியே எண்ணெயில பச்சை வாடை போற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதுகளை வதக்கி எண்ணெயில
இஞ்சி பூண்டு விழுதுகளை அதனால வதக்கையிலே வாசம் கடுமையா இருக்கு. நம்ம எண்ணெயில சேர்த்த வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா எண்ணெயில நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டோம். மஞ்சள் தூள் 1 கரண்டிங்க, இவ்வளவு காரத்துக்கு 1/4 கிலோ மிளகாய் தூள், சீரகம் மல்லி சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் 1/4 கிலோ இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். அதோட கரம் மசாலாவும் 100 கிராம் சேர்த்துக்குவோம்.
எண்ணெயில சேர்த்த மசாலா அனைத்தையும் நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு எண்ணெயில நல்லா வதக்கி
அலசி வெட்டிய 1/4 கிலோ தக்காளி பழத்தை அப்படியே மசாலாவில் சேர்த்து 2 பெரட்டு பெரட்டி விட்டு
மசாலா நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம். கிடாக்கறி வேக வச்ச சாறை எடுத்து இப்ப எண்ணெயில வதக்கின மசாலாவில் இப்ப சேர்த்துக்குவோம். நம்ம வதக்கின மசாலாவும் நம்ம சேர்த்த கிடாக்கறியுடைய சாறு எல்லாம் கொதிச்சிருச்சு. பச்சையா வேக வச்ச கிடாக்கறியோட நம்ம இப்போ வந்து மசாலா வந்து இப்போ சேர்த்துருவோம்.
எண்ணெயில் வதக்கி சேர்த்த மசாலா நல்லா கார சாரமாக கொதிச்சு நல்லா பச்சை வாடை போயிருச்சு. இப்போ எண்ணெயில் வதக்கின தேங்காய் மசாலாவை அரைச்சி சேர்க்குறாங்க. தேங்காய் மசாலா இந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா மட்டன் குழம்பு நல்லா கெட்டியாக இருக்கும். கொதிச்சு வத்தட்டு மூடி போட்டுக்குவோம்.
காரைக்குடி செட்டிநாட்டு கல்யாண வீட்டு முறையில் நம்ம கிடாக்கறி குழம்பு செஞ்சதுனால அடாடாடா மனம்னா மனம் அப்படி இருக்குங்க. ஊரே மணக்குது. 2 தட்டு சாப்பிடலாமா 3 தட்டு சாப்பிடலாமா அப்படிங்கிற தோணுது. இப்போ ஏசியா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி இப்போ சேர்த்துருவோம்.
இதான் விருந்து village healthy food ஸ்டைலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.